உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத விட்டுருங்க. என்ன மீன ராசிக்காரர்கள். ஆனால் ஏழரை சனியில் கல்யாணம் டப்புன்னு நடக்கும். பெற்றோர் பெரியோருக்கு இருந்த கஷ்டம் தீரும். பணம் சேமிப்பு ஏற்படும். உத்தியோகம் வளரும். ப்ரமோஷன் கிடைக்கும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த 2024ஆம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் 1/5/2024ஆம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீனம். திருப்பாம்பரம் ராகு கேதுக்கு அற்புதமான இடம். Thirupambaram one of the best place உங்களுக்கு. ஓடிடுங்க. திருப்பாம்பரம் பார்த்துட்டு கூட திருநாகேஸ்வரம் போகலாம், கீழ்பெரும் பள்ளம் போகலாம். இந்த மூணு கோயில் ரொம்ப நல்லது. தைரியம் வரும். கோளர் பதிகத்தை விடாதீர்கள். ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். கொஞ்சம் சஞ்சலம் காணப்படும். கழுத்திலிருந்து தலை வரைக்கும், உச்சந்தலை வரைக்கும் இல்லை உறுப்புகளில் கவனம். காது, மூக்கு, தொண்டை, பல்லு, கண்ணு, மூக்கு, மூளை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கவனமாக பார்த்துக்கணும். ஷோல்டர் பெயின், இந்த அக்கி வர்றது, அலர்ஜி வர்றது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சரியா? உணர்ச்சி வசப்படாதீர்கள். நீங்கள் தான் பார்த்துக்கணும். பெரிய பதட்டம் வச்சுக்காதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத விட்டுருங்க. என்ன மீன ராசிக்காரர் குறிப்பாக குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக எச்சரிக்கை. ஆனால் ஏழரை சனியில் கல்யாணம் டப்புன்னு நடக்கும். பெற்றோர் பெரியோருக்கு இருந்த கஷ்டம் தீரும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் பிரச்சனை உங்களாலே தீரும். பணம் சேமிப்பு ஏற்படும். முதலீடுகள் செய்வீர்கள். பணம் நல்லா வரும். அப்போ என்ன ஆகும்? தொழில் வளரும், உத்தியோகம் வளரும், ப்ரமோஷன் கிடைக்கும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கெல்லாம் நல்லது கிடைக்கும். ஆப்போசிட் செக்ஸால் அனுகூலம் காணப்படும். மனைவியுடைய வேலைகையில் அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். கணவனுடைய வேலைகையில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் உறவினர்களுடைய இருந்த பிரச்சனைகள் தீரும். ஏழரை சனியில் டக்குன்னு கல்யாணம் கைகூடும். ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஏழரை சனினாங்களே, இதுனாங்களே, முதல் சனினாங்களே, எப்படி எல்லாமே நடக்குது, அதெல்லாம் ஆச்சரியப்படுத்தி விடும் குரு பார்வை. அப்பா அம்மா சொத்துல இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஆகும். பேசாத இருந்த உடன்பிறப்புகள் பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதெல்லாம் ஆச்சரியம் தானே. வண்டி வாகன மாற்றங்கள் கிடைக்கும். 2 வீடு இருக்கு, 2 ரூம் இருக்கிறவங்க 3 ரூம் கட்டுற மாதிரி வேறு ஃப்ளாட்டுக்கு போகிறதெல்லாம் கிடைக்கும். இன்டீரியர் டெவலப் பண்ணுறது, அதை டெவலப் பண்ணுறது, ஆஃபீஸை டெவலப் பண்ணுறது, தனியாக தொழில் தொடங்குறது, ட்ரேடிங், ரியல் எஸ்டேட்லாம் சக்ஸஸ் ஆகிடுவாங்க.
இதுதான் இந்த மூணாம் இடத்தில் வரக்கூடிய குருவால் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது. இது குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு 33% கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கப்படுறது இதெல்லாம் பொது பலன்.
மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்கள் டெம்பிள் எக்ஸ்பிரஸை சார்ந்த நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நிறைய விஷயங்கள் என்னுடைய சுய அனுபவத்தில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கும் எனக்கும் ஒரு சாதாரணமாக ஏற்பட்ட தொடர்பு என்று அந்த அளவு ஐக்கியமாகி இருக்கிறோம் என்றால் சத்தியம் இருக்கக்கூடிய கோயில், ஓம் என்ற பிரணவத்தின் முழு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தெய்வம். அதாவது காரைக்குடியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய 17 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம்தான் பிள்ளையார்பட்டி. அற்புதமான ஒரு இடம். நகரத்தாரால் பராமரிக்கப்படக்கூடிய HRNC கண்ட்ரோலில் இல்லாத ஒரு கோயில். பிரம்மாண்டமான ஒரு விநாயகர். அந்த விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கின்ற சமயத்தில் போய் பாருங்கள். செல்வி சொல்வதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்காதீங்க, போய் பாருங்கள். அந்த விபூதியை கொண்டு அந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்வார்கள். ஏதோ ஒரு குகைக்குள்ளிருந்து விநாயகர் வெளியில் வரக்கூடிய ஒரு யானை வருவது போல் அந்த விநாயகருடைய அபிஷேகம் பிரம்மாண்டமாக இருக்கும். நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் முடிந்த பிறகு தங்க கவசத்தில் ஜிகு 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 ஜிகுன்னு என்று ஜொலிப்பார் விநாயகர். அவரை பார்த்த அந்த நொடியிலே என்ன பிரச்சனைக்காக நம்ம போகிறோமோ, நம்ம பிரார்த்தனையெல்லாம் பண்ணவே முடியாது. அங்கே இதை வேண்டிக்கணும், அதை வேண்டிக்கணும், அப்படி வேண்டிக்கணும், இப்படி வேண்டிக்கணும்னு எல்லாம் போகலாம். அந்த அபிஷேகம் நடக்கிற சமயத்திலும் சரி, தங்க கவசம் சாத்திரக்கு நேரத்திலையும் சரி, எல்லாரையும் அற்புதமாக, அதாவது அபிஷேக டிக்கெட் இருந்தால் 1050 ரூபா தான் அபிஷேகம், பெரிய விலையெல்லாம் இல்லை அந்த கோயிலில். அந்த கோயிலில் போயிட்டு அப்படியே உட்காந்து மனையில் உட்காரலாம், ஜிம்முன்னு உட்காந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் தான் அபிஷேகம். ஆரம்பித்து அந்த அபிஷேகத்தை பார்த்து அந்த தங்க கவசத்தை மூடி அந்த சர்ற என்று திறந்து அந்த தீபாராதனை பார்த்தவுடன் என்ன பிரச்சனைக்கு நம்ம போனோமோ, அதாவது நியாயமான பிரச்சனைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.